இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், நீங்களே தேவனுடைய ஆலயம். ஆனால் நந்திர நிறைய தந்திர கூட்டங்கள் வந்து கட்டடம் தான் தேவனுடைய ஆலயம் என்று காண்பித்து கொண்டிருக்கிறவர்கள் அத்தனை பேரும் விக்கிரக ஆராதனைக்காரர்கள். அப்படிப்பட்டவர்களை விட்டு நீங்கள் விலகுங்கள். இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போகிறவர்கள் எல்லாம், அதாவது வரவழைக்கிறவர்கள் எல்லாம் ஓநாய்களே, ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இவர் வந்து அவருடைய சேனலில் வந்து பதிவிட்டிருந்தார். அதாவது ஏதோ ஒரு சீரியல் நடிகர் வந்து ரசிக்கப்பட்டிருந்தார். அவர் வந்து கூறியிருக்கிறார்,
உண்மையாக கடவுளை தேடி ஆண்டவரை தேடி நம்ம சர்ச்சுக்கு போகணுன்றது மஸ்ட்டு.
இப்படி எந்த அதிகாரத்துல எந்த வசனத்துல இருக்குன்னு தெரியல.
சர்ச்சுக்கு போவதெல்லாம் மஸ்ட் அப்படின்னு வந்து அவர் கூறியிருந்தார். அப்படிப்பட்ட வசனம் எங்கே இருக்குது என்று கேள்வி கேட்டிருந்தார். அதை வந்து இவர் வந்து அவருடைய சேனலில் பதிவிட்டு அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். என்ன விளக்கம் கொடுக்கிறார் என்றால், என்னென்னமான வசனத்தெல்லாம் எடுத்து நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் அதை விசேஷித்துக் கொள்கிறவன், அதனால் நீங்கள் ஆலய கட்டட ஆலயத்துக்கு கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை போய்விட வேண்டும் என்று தவறாக வேதத்தை வந்து வியாக்கியானம் இந்த சைமன் பீட்டர் வந்து பண்ணி கொண்டிருக்கிறார். நம்ம அதை குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து விரிவாக பார்க்க போகிறோம். அதனால் தயவு கூர்ந்து நீங்கள் வாரம் வாரம் ஏழாவது நாள் ஒரு கட்டட ஆலயத்துக்கு சென்று கொண்டிருந்தீர்கள் என்றால் தயவு கூர்ந்து அப்படி செல்லுவதை தயவு கூர்ந்து நீங்கள் நிப்பாட்டி விடுங்கள். ஞாயிற்றுக்கிழமை தோறும் நீங்கள் கட்டட ஆலயத்துக்கு செல்லுங்கள் என்று வேதம் எங்கேயுமே வந்து கூறவில்லை. அப்படி ஒரு கட்டளையையும் இயேசு கிறிஸ்து கொடுக்கவில்லை. இயேசு கிறிஸ்து கொடுக்காத கட்டளைகளையெல்லாம் இவர்கள் வந்து திணிப்பார்கள். ஏனென்றால் இவர்கள் வந்து யாருக்கு ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்றால், இவர்கள் எல்லாரும் பிசாசுக்கு ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் அந்த வீடியோவில் வந்து நம்ம விரிவாக வந்து பார்க்க போகிறோம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து வந்து ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்ப்பது அவருடைய விபச்சாரம் செய்வதற்கு சமம்னு சொல்றாங்கன்னா அதெல்லாம் கட்டளைகள். அப்படின்னா வேதத்தில் கட்டளைகள் நிறைய இருக்கு. ஏதாவது ஒரு கட்டளை, நீ ஞாயிற்றுக்கிழமை ஏழாவது நாள் நீ கண்டிப்பாக ஆலயத்துக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு கட்டளை இருக்கா? ஒரு கட்டளையை எடுத்து வேத வசனத்தில் இருக்குன்னு நீங்கள் புதிய ஏற்பாடில் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், இல்லை பவுல் சொல்லியிருக்காருன்னு வந்து நீங்கள் எடுத்து காட்டுங்க, நான் இன்னைக்கு பேசுகிறத விட்டுறேன். அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. இவர்கள் வந்து இவர்கள் எதையோ ஒன்றை படித்து அவர்கள் மண்டைக்குள்ளாக வைத்திருக்கிறார்கள். ஏதோ ஒரு போதகன் சொல்லி கொடுத்தது அப்படி சின்ன வயசுலேருந்து இப்போ ஏதோ படிச்சுட்டு அப்படி இப்படி இந்த உலகத்தில் இருக்கிற ப்ரெசன்ட் கிறிஸ்டியானிட்டியே பார்த்துட்டு இதுதான் ஏதோ ஒரு சத்தியம் போல அப்படின்னு உங்கள் மண்டைக்குள் வைத்து கொண்டு வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து இவங்க வந்து உளறி உளறி கொண்டு இருக்கிறார்கள். ம் அப்படின்னா இப்போ நம்ம ஒவ்வொரு வசனத்தையும் நம்ம வந்து பார்ப்போம். இப்போ ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாறு எடுங்க. தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று பரிசுத்தாவியானவர் வந்து பவுல் மூலமாக திருவுளம் பற்றுகிறார்.
இப்படி அவர் நீங்களே தேவனுடைய ஆலயம்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் தான் தேவனுடைய ஆலயம். அதுக்கப்புறம் எவனாவது வந்தாலும் சரி, இந்த சைமன் பீட்டர்னாலும் சரி, இல்லை யாருனாலும் சரி, ம் இல்லை இல்லை கட்டடம் தான் தேவனுடைய ஆலயம்னு ஒருத்தன் காமிக்கானா அவன் வேத வசனத்துக்கு விரோதமாக சொல்லுகிறான், அவன் கிறிஸ்துவுக்கு விரோதமாக சொல்லுகிறான். ஏன்னா வசனம் பரிசுத்தவானவர் வந்து அப்டேட் பண்ணிட்டாரு, உங்க உடல் தான் தேவனுடைய ஆலயம்னு அப்டேட் பண்ணதுக்கப்புறம் இந்த உடலுக்குள்ளதான் நான் உலாவுவேன்னு அப்டேட் பண்ணதுக்கப்புறம் எவனாவது வந்து இந்த கட்டடம் தான் தேவனுடைய ஆலயம், நீ இதுக்கு தான் போகணும்னா அவன் வந்து அந்தி கிறிஸ்துவுக்கு ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறான். இவர்கள் வந்து அப்படியே வேத வசனத்துக்கு எதிராக உங்களை திருப்பி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினஞ்சு, கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது, அவ்விசுவாசியான விசுவாசிக்கு பங்கேது. அப்போனா இந்த கட்டட ஆலயங்களுக்கு ஏழாவது நாள் வந்து அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அத்தனை பேரும் அவ்விசுவாசிகள் என்று வேதம் முத்திரை குத்துகிறது. உடனே இவர்கள் வந்து ஹிந்துஸை வந்து அவர்கள் விக்கிரகாராதனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் சடங்காச்சாரங்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் வந்து ஹிந்துஸ் வந்து இவங்க குறை சொல்லுவாங்க, இவங்க வந்து குற்றம் கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஆனால் அவங்க என்ன எக்ஸாக்டாக பண்ணி கொண்டிருக்கிறார்கள் அதே தான் இவர்களும் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த வேதம் வந்து கூறுகிறது. கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது. யூதர்களை வந்து கட்டட ஆலயத்திலிருந்து இயேசு கிறிஸ்து வெளியே கொண்டு வராரு. இந்த கிறிஸ்தவர்கள் வந்து திரும்ப போய் அப்படியே கட்டட ஆலயத்துக்குள்ள கொண்டு விசுவாசிகளை கொண்டு போய் விட்டுட்டாங்க. அப்படின்னா இது யாரோட வேலையாக இருக்கும்? அந்தி கிறிஸ்துவின் வேலை. அப்படிப்பட்ட அந்தி கிறிஸ்துவர்களுக்கு நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள். போன செஷன்ல இருந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ரோமர் எட்டு பதினாலு எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள். அப்படின்னா ஒரு விசுவாசி வந்து எப்படின்னா தேவனுடைய ஆவியினால், பரிசுத்த ஆவியினால் அவன் நடத்தப்பட வேண்டும். ஒரு போதக ஆவியினால் அவனை நடத்தப்படக்கூடாது. ஒரு மத ஆவியினால் அவன் வந்து நடத்தப்படவே கூடாது என்று வேதம் வந்து கூறுகின்றது. அப்படின்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவல் விசுவாசியும் தேவ ஆவியினால் நடத்தப்பட வேண்டும். அப்படின்னா நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு அவர் உங்களை வழி நடத்த வேண்டும். ஒன்று கொரிந்தியர் நாலு பதினேழில், ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள். அப்படின்னா எது இந்த இடத்துல வந்து அசுத்தம் என்று வேதம் பேசிக் கொண்டிருக்கிறது என்றால், நீங்கள் தான் தேவனுடைய ஆலயம் என்று வேதம் கூறுகிறது. ஆனால் கட்டிடம்தான் தேவனுடைய ஆலயம்னு யார் யார் காமிக்கிறார்களோ, உங்களுக்குள்ள கடவுள் வாசம் பண்ண மாட்டாரு, இந்த கட்டடத்துக்குள்ள தான் கடவுள் வாசம் பண்ணுவார்னு யார் யார் காண்பிக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் அசுத்தமானவர்கள் என்பதை இந்த வசனம் வந்து நமக்கு திட்டமும் தெளிவுமாக வந்து கூறுகின்றது.
எப்படி என்று கேட்பீர்கள். இங்கே ஒன்று கொரிந்தியர் நாலு பதினேழில் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு, அப்படின்னா எவர்கள் அப்படின்னு பார்க்கணும். அப்புறம் அந்த எவர்கள் யாருங்கிறத ஒன்று கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் முதல்ல இருந்து பதினேழு வசனம் வசனம் வரைக்கும் வாசிங்க, அது யார் என்று தெரியும். அது வந்து கட்டடத்தை ஒரு ஆலயமாகவும் கட்டடத்துக்குள் கடவுள் உலாவுவார்னு கூறிக்கொண்டிருக்கிற அவர்களை குறித்து தான் இந்த வீடியோ அந்த வசனம் வந்து பேசுகிறது. அவர்கள் தான் அசுத்தமானவர்கள்.
கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு வந்து போதகராக இருக்கிறார். கிறிஸ்து மட்டும்தான் நமக்கு போதகர்.
சரி, அப்படின்னா நீங்கள் என்னிடத்தில் கேட்பீர்கள், அப்படின்னா சிலரை போதகர்களாகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் தெரிந்து கொண்டார், நிறைய இடத்துல போதகர்கள்னு வருதே, அப்படின்னு அது அப்படின்னா போதகர்களே கிடையாதா, கிறிஸ்து மட்டும் தான் நமக்கு போதகரா அப்படின்னு நீங்கள் கேட்பீர்கள். அப்படின்னா கிறிஸ்து தான் உங்களுக்கு போதகர் என்று சொல்லுகிறவன் தான் உண்மையான போதகர். அதைத்தான் நமக்கு வேதம் வந்து புதிய ஏற்பாடில் வந்து எம்பசைஸ் பண்ணி கொண்டிருக்கிறது. நான் திரும்பவும் சொல்லுகிறேன், கிறிஸ்து தான் உங்களுக்கு போதகர் என்று ஒரு போதகன் தான் உண்மையான போதகன்.
போதிக்கின்ற
இல்லை கிறிஸ்து உனக்கு போதகர் இல்லை, நான் தான் உன் போதகர், நான் வந்து நல்லா கோட்டு ஷூட்டு போட்டுக்கிட்டு வருவேன்,
நான் தான் உன்னை நடத்துவேன், போதக ஆவி தான் உன்னை நடத்தும், கிறிஸ்துவின் ஆவி உன்னை நடத்தாது, நான் தான் உன்னை நடத்துவேன்னு வருகிறவர் அத்தனை போதகன் கிடையாது.
உங்களுக்கு எல்லாமே திருத்துவ கொள்கைக்குள்ளே இருப்பாங்க, கட்டட ஆலயத்துக்குள்ளே பிடிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இவர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவ நீ பிதான்னு ஏற்றுக்கொள்ளணும்னு சொன்னோன்னா நம்மளை வந்து அந்தி கிறிஸ்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் தான் அந்தி கிறிஸ்து. ஏனென்றால் இந்த ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினெட்டு நீ இயேசு கிறிஸ்துவ பிதான்னு அக்செப்ட் பண்ண வேண்டும் என்று நமக்கு கூறுகிறது. அப்படின்னு அதே போலதான் இந்த வசனத்துக்கு எதிராக அவர்கள் பேசுவார்கள். நீ இயேசு கிறிஸ்துவ பிதான்னு அக்செப்ட் பண்ணக்கூடாதுன்னு பேசுவார்கள். எப்படி அங்கே வந்து நீங்க தேவனுடைய ஆலயம் இல்லை, கட்டடம் தான் தேவனுடைய ஆலயம்னு சொல்லி இப்படி அகென்ஸ்டாக பேசினார்களோ, அதே போல இயேசு கிறிஸ்து பிதா கிடையாது. ஆனா வசனம் சொல்லுது ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினெட்டு இயேசு கிறிஸ்து தான்ப்பா பிதா அப்படின்னு. இவங்க சொல்லுவாங்க இயேசு கிறிஸ்து பிதா கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அப்படியே நேரா வசனத்துக்கு எதிராக அப்படி பேசுவாங்க,
இந்த வசனத்திலையும் அதே போல தான் அப்பொழுது அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அப்படின்னா எப்பொழுது அப்படின்னு பார்க்கணும். எப்பொழுது என்றால் கட்டட ஆலயத்தை நீங்கள் விட்டுட்டு வெளியே வந்து கிறிஸ்துவின் ஆவினால் நீங்கள் நடத்தப்படும் போது, நீங்களே அந்த ஆலயமாக இருந்து அவருடைய ஆவியினால் நீங்கள் நடத்தப்படும் போது அவர் உங்களுக்கு பிதாவாக இருப்பார்.
சிறுபிள்ளைத்தனமாக பேசுவார்கள். திருத்துவம் திருத்துவம்ங்கிற வார்த்தையே வேதத்துல கிடையாது. உடனே கேட்பாங்க, அப்படின்னா பைபிளுங்கிற வார்த்தையே வேதத்துல இல்லையே, அப்படின்னா பைபிளை நீங்க நம்ப மாட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ம் அதே போல தான் இந்த நம்பர் வந்து கேட்கிறாரு பாருங்க.
இந்த வறுத்தெடுப்போம் அப்படிங்கிற, அதாவது வேதத்துக்கு விரோதமா இருக்கிறவங்கள வறுத்தெடுப்பேன் அப்படிங்கிற வேத வசனம் எங்க இருக்கு?
ரோஸ்டிங்கிற வார்த்தை வேதத்தில் இருக்காம நீங்கள் ஏன் ரோஸ்டிங்னு வச்சிருக்கீங்க? இப்படிப்பட்ட புத்தியினமாக கேள்வி கேட்பார்கள். இது எப்படி தெரியுமா இருக்கு? ஆஸ்டின்கிற பேரை வந்து வேதத்திலே இல்லை, நீங்கள் ஏன் ஆஸ்டின்னு பேரை வைத்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு இது கேட்கிற சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது. அதனால் இவர்கள் வசனத்தை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு இப்படி என்னத்தையாவது போட்டு மைண்டை வந்து குழப்புவார்கள். அதுதான் அந்த அந்தி கிறிஸ்துவனுடைய வேலை. எல்லா இடத்துலையுமே கடவுள் ஒருவருங்கிறத வசனம் இருக்குது. நம்ம என்றைக்குமே வசனத்துக்கு தான் அக்செப்ட் பண்ண வேண்டும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் தான் ஆலயம்னு வசனம் சொல்லுது, இயேசு தான் உங்களுக்கு பிதாங்கிறத வசனம் சொல்லுது. வசனத்தை தான் நம்ம அக்செப்ட் பண்ணணும் வேண்டுமே தவிர பைபிளுக்கு உட்பட்டு தான் நம்ம இருக்கணுமே தவிர பைபிளுக்கு உட்படாமல் பைபிளுக்கு அகெயின்ஸ்டாக யார் யார் பேசினார்களோ அவர்களை விட்டு நீங்கள் விலகி விட வேண்டும் என்றால் இவர் எல்லாரும் வந்து அசுத்தர்கள் என்று வேதம் வந்து கூறுகிறது. அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன். இந்த நான்கிறது யாருன்னா இயேசு கிறிஸ்து. நீங்கள் எனக்கு குமாரரும் குமார்த்திகளுமாய் இருக்கிறீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்கிறார். அப்படின்னா கர்த்தர் தான் சொல்றாரு, நான்னா கர்த்தர் தான். அப்படின்னா கர்த்தர் தான் பிதாங்கிறத வசனமே வந்து கூறுகிறது. கர்த்தர்னா யாரு?
கர்த்தராகி இயேசு கிறிஸ்து. அப்படின்னா இயேசு கிறிஸ்து நான் உங்களுக்கு பிதாவாக இருப்பேன்னு சொல்றாரு. இவங்க என்ன சொல்லுவாங்க, இயேசு கிறிஸ்து உங்க பிதாவுன்னு அக்செப்டே பண்ண மாட்டாங்க. கடவுள் மூன்று பேர் ஆனால் கடவுள் ஒருவர் தான், கடவுள் மூன்று பேர் ஆனால் கடவுள் ஒருவர் தான் சொல்லுவாங்க. அப்படியே வந்து மைண்டை குழப்பி ஆனால் இயேசு கிறிஸ்து உங்க பிதாவுன்னு அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்துவை யார் பிதா என்று அக்செப்ட் பண்ணலையோ அவங்க எல்லாருமே ரிஜெக்ட் பண்ணப்படுவார்கள். அவங்க அத்தனை பேரும் அந்தி கிறிஸ்து. அந்த வசனம் கூறுகிறது. தயவு கூர்ந்து இந்த வீடியோ பார்க்குற அந்த சகோதரர்கள் யாரும் இந்த சைமன் பீட்டர் அவர்கள் போன்றவர்கள் இந்த மாதிரி திருத்துவ கொள்கைகளும் கட்டட ஆலயத்துக்குள்ளும் பிடிக்கப்பட்டு இருக்கிற தயவு கூர்ந்து சகோதரர்களே, நீங்கள் வேதத்துக்கு திரும்புங்கள். பரிசுத்தாவியானவர் உங்கள் வழி நடத்தட்டும். தயவு கூர்ந்து வேதத்தின் ஆழத்தை பாருங்க. எவனோ ஒருத்தன் நமக்கு மண்டைக்குள்ளே திணித்து வச்சுட்டான், இந்த உலகம் ஒரு கிறிஸ்டியானிட்டியை காமிச்சிட்டு இருக்கு, அதே நீங்கள் பார்த்து பார்த்து சைட் படி போகாமல் நீங்கள் ஃபெய்த் படி போக போகணும். அதனால் we walk by faith not by sight. இப்போ எல்லாருமே வந்து கட்டட ஆலயத்துக்கு எல்லா நாளுக்கு போகிறதுக்கு மேஜரான காரணம் என்னவென்றால் கல்யாணத்துக்கு, கல்லறைக்கு. நீங்கள் விசுவாசத்துடன் இருங்க. கடவுள் உங்களுக்கு நல்ல ஒரு பையனையோ பொண்ணையோ காமிச்சு கல்யாணம் பண்ணுவார் உங்கள் பையங்களுக்கு. ம் கல்லறை வந்து நீங்கள் செத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக கடவுள் நீங்கள் கிறிஸ்துவோடு நடக்கும்போது நல்ல இடத்துக்கு உங்களை வந்து அடக்கம் பண்ண வைப்பார். அதான் விசுவாசம். உலகத்தில் வாழும்போது விசுவாசத்துடன் வாழ வேண்டும். ம் தைரியமாக விசுவாசத்துடன் இந்த கட்டட ஆலயத்தை விட்டு வெளியே வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சாகும்போது நீங்கள் அடிமையாக சாகக்கூடாதுங்க. நீங்கள் சாகும்போது ஒவ்வொருத்தரும் விடுதலை உள்ளவனாக வாழ வேண்டும். அதைத்தான் நீங்கள் பாருங்கள், யோவான் ரெண்டு இருபத்தி ஒன்றில் அவரோ தம்முடைய சரீரமாகி ஆலயத்தை குறித்து பேசினார். அப்படின்னா இயேசு கிறிஸ்து வந்து அது எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறாரு. அவருடைய சரீரத்தை குறித்து பேசிட்டு இருக்காரு. அவருடைய சரீரம் தான் ஆலயம், இனிமேல் வந்து நீங்கள் தான் ஆலயம் ஆக போறீங்க, நான் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணேன்னு சொல்லி வேதத்தை வந்து அப்டேட் பண்ணிட்டாரு. அப்டேட் பண்ணதுக்கப்புறம் பழையவைகளை வந்து வந்து போதிக்கக்கூடாது. அப்படி பழையவைகளை எடுத்து ஒருத்தன் வந்து போதிக்கானா அவன் எல்லாம் நியாயப்பிரமாண போதகர்கள். இப்போ இந்த சைமன் பீட்டர் இந்த போன்றவர்கள் இவர்கள் எல்லாரும் வந்து நியாயப்பிரமாண போதகர்கள். ஏனென்றால் இவர்கள் கட்டட ஆலயத்துக்கு நீ போகணும், கட்டட ஆலயத்துக்கு நீ போகணும்னு வந்து கூறுகிற அத்தனை பேரும் நியாயப்பிரமாண போதகர்கள். இவர்கள் எல்லாரும் கிறிஸ்துவுக்கு விரோதமானவர்கள். கிறிஸ்து எதை யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் விட்டு வெளியே கொண்டு வந்தாரோ இவர்கள் திரும்பவும் அதுக்குள்ள கொண்டு போய் விடுகிறார்கள். பழைய ஏற்பாடிலும் கூட அவர் வந்து கட்டட ஆலயத்தை வந்து ஆதரிக்கவில்லை. அதை குறித்த டெப்தான காரியங்களை நம்ம வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் நம்ம வந்து பார்ப்போம். அதை குறித்து நான் தெளிவான எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்க போகிறேன். ம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று ராஜாக்கள் எட்டு இருபத்தி ஏழு. தேவன் மெய்யாக பூமியிலே வாசம் பண்ணுவாரோ? இதோ வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாத நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம். ஆனால் பூமியில இருக்கிற எல்லா காரியங்களையும் அவர் படைத்துள்ளார். அதனால் அந்த ஆலயம்லாம் எனக்கு எம்மாத்திரம். கடவுள் வந்து உங்களுக்குள்ள அவர் வாசம் பண்ண விரும்புகிறார். அதனால் தயவு கூர்ந்து உங்களுக்குள்ள அவரை இடம் கொடுங்க.
நான் கதவை வந்து வாசப்படி வந்து தட்டுகிறேன், ஒருவர் திறந்தால் நான் உள்ளே வாசம் பண்ணுவேன். தயவு கூர்ந்து நீங்கள் திறந்து அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ண அலோவ் பண்ணுங்க. அவரை ரிஜெக்ட் பண்ணாதீங்க, நெக்லெக்ட் பண்ணாதீங்க. உங்களுக்குள்ள சத்தியம் வரும்போது சத்தியத்தை தடை செய்யாதிருங்கள். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
மேலும் அன்பிற்கும் நற்கிரியைகளுக்கும் நாம் ஏவப்படும்படி ஒருவரை ஒருவர் கவனித்து சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறது எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல கடவோம் என்று வசனம் நமக்கு தெளிவா சொல்லுது. அப்ப சபை கூடி வருதலை குறித்து நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த சபை கூடி வருதலை விட்டுறக்கூடாது. எப்படியாவது சபைக்கு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சபை விசுவாசிகளுக்கு கண்டிப்பா இருக்கணும். நம்ம கூடிய ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனுடைய அவசியத்தை குறித்து வேதாகமம் முழுக்கவுமே நம்ம வாசிக்க முடியும். அதனால
இவர் கூறுகிறார், எபிரேயர் பத்தில் வந்து சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். சபைக்கும் ஆலயத்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. சபைனா என்னங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவான ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்க போகிறேன். பேதுருவே நான் உன் மூலமாக அந்த சபையை எழுப்பேன்னு வந்து சொல்றாரு. அந்த இஸ்ரேல் ஜெருசலேம் ஜெருசலேம் ஆலயத்துக்கு அகென்ஸ்டாக அவர் வந்து பேதுரு உன் மூலமாக நான் சபையை எழுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா சபைக்கும் கட்டட ஆலயத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. அதுக்காக இந்த சபை கூடி வருதலை விட்டு விடாதீங்க இந்த வசனத்தை வச்சுட்டு இவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு ஏழாவது நாள் நீ கட்டட ஆலயத்துக்கு கண்டிப்பாக போய்விடணும் என்று இவர்கள் வந்து போதிக்கிறார்கள். இது வந்து தவறானது. அது மட்டும் அல்லாமல் இப்பொழுது இருக்கிற எல்லா ஆலயங்களையும் எல்லா சபைகளிலும் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள்னா எல்லாமே ஒன் மேன் ஆர்மியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒருத்தர் மேலே உட்காந்துருக்கார், இவங்க எல்லாருமே கீழே உட்காந்து கொண்டு இருக்கிறார்கள். இது எங்க வேதம் அனுமதிக்கிறது? உங்களை அடிமைத்தனத்திலிருந்து அவர் மீட்டெடுக்க தான் கிறிஸ்து வந்தார். நான் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணி நான் உங்களை வழி நடத்துவேன். நீங்கள் தேவனுடைய ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். அப்புறம் நீங்க போய் எதுக்கு இன்னொருத்தனுக்கு கீழே போய் உட்காரணும்? அதனால இப்படி ஒன் மேன் ஆர்மியாக நடத்தி கொண்டிருக்கிறது ஒன்றுமே அவருடைய சபையே முதலாவது கிடையாது. சபை கூடி வருதல் விட்டு விடாதிருங்கிற வசனம் வந்து என்ன கூறுகிறது என்றால், ஒரு நாலு அஞ்சு பேர், அதான் எங்கே மூன்று பேர் நான்கு பேர் என் நாமத்தினால கூடுகிறாலும் நான் அங்கே இருப்பேன். அது எந்த ஒரு இடமாவும் இருக்கலாம். இப்போ நம்ம ஃபோனில் பேசுகிறதுனாலும் இருக்கலாம், இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாவில் பேசுகிறதுனாலும் இருக்கலாம். இது எல்லாமே வந்து ஒரு சபை தான். அதுக்காக நீங்கள் ஒருத்தனுக்கு போய் அடிமையை போய் அங்கே உட்கார்றது தான் சபை கிடையாது. கடவுள் உங்களுக்கு பரிசுத்தாவின் மூலமாக ஏவுவார். அப்போ நீங்கள் ஒரு நாலு பேர் வந்து கூடுவீர்கள். அவர்கள் உங்களுக்கு சுவிசேஷம் சொல்வார்கள், அவர்கள் உங்களுக்கு சத்தியத்தமான ஆழமான சத்தியத்தை கூறுவார்கள். இப்படி மாறி மாறி ஷஃபுல்ட் ஆகிட்டே இருக்கும். அது அதுதான் வந்து சபை. அதில் ஒரு மூப்பர்கள் இருப்பார்கள். அந்த மூப்பர்கள் கண்காணித்து கொண்டிருப்பார்கள். இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக வர்ற விசுவாசிகளுக்கு போய் இப்போ சுவிசேஷம் சொல்லிட்டு அவங்களை சுவிசா சுவிசேஷ அவர்களை கண்காணித்து விட்டு அவங்களை அவங்க இப்போ கிறிஸ்துவின் ஆவியை பெற்றதுக்கப்புறம் கிறிஸ்து அவங்களை வழிநடத்துவார். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நாம சொல்லிக் கொடுக்க வேண்டும், கிறிஸ்து ஒருவர் தான் உங்களுக்கு போதகர், நீ கிறிஸ்துவின் ஆவியினால வழி நடத்துன்னு சொல்ல வேண்டியதுதான் அந்த போதகனுடைய வேலை. சொன்னதுக்கப்புறம் அவன் யாரை பிடித்து விட்டு செல்வான்? அவன் கிறிஸ்துவை பிடித்து விட்டு செல்வான். அவன் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட்டு அவன் தேவனுடைய ஆவி அவனுக்கு என்ன அழைப்பை வைத்திருக்கிறான், அந்த அழைப்பின் வழியாக அவன் தேவனுடைய ஆவி அவனை வழி நடத்தி விட்டு செல்லும். அதனால் இப்படி ஒன்மேன் மாறுமையாக வாரம் வாரம் சபையை நடத்தி கொண்டிருப்பதெல்லாம் வந்து இது எல்லாமே ஒரு ஆன்டி கிரைஸ்ட்.
இப்போ இவர் கூறினார, நீ வந்து இதுக்கு போகணும், கண்டிப்பாக அதை விட்டுறக்கூடாது, அதுக்கு போகணும் அப்படின்னு இருக்காரு. எங்கேயாவது வந்து எப்பொழுதும் சபை கூடி வருதலை விட்டு விடாதீர்கள், இடைவிடாமல் சபை கூடி வருதலை விட்டு விடாதீர்கள், சோர்ந்து போகாதபடிக்கு சபை கூடி வருதலை விட்டு விடாதீர்கள். எங்கேயாவது வசனம் இருக்கா ஐயா? கிடையாது. ம் ஒரு இடத்துல ஒரு சபை கூடி வருதலை விட்டு விடாதீர்கள். நீங்கள் நாளான அந்த புத்தி சொல்லுங்க, ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து புத்தி சொல்லணும். அது அந்த காலகட்டத்தில் வந்து டெக்னாலஜி வளரலை, அதனால ஒரு இடத்துல போய் கூடினாங்க. இப்போ நம்ம வந்து சமூக வலைதளத்தில் வந்து கூடுறதும் அதுவும் ஒரு கூடுகை தான். ம் இப்போ இப்போ கொரோனா டைம்ல வந்து எல்லா கட்டட ஆலயத்தையும் வந்து மூடிவிட்டார்கள். ம் அதுக்காக அவருடைய ஆலயம் நிப்பாட்டப்பட்டு விட்டதா? அவருடைய ஆலயம் என்றைக்கும் மூடப்படுவதில்லை என்று வேதம் கூறுகிறது. அப்புறம் கொரோனா டைமில் ஆலயம் மூடப்பட்டு விட்டதா? இது அதிலிருந்து நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த கட்டட ஆலயம் ஒன்றும் கடவுளுடைய ஆலயம் கிடையாது. நீங்கள் தான் கிறிஸ்துவின் ஆலயம். உங்களுடைய லீடர்ஸை வாழ்த்துங்கள்னு வசனம் கூறுது. அப்புறம் யார் வந்து உண்மையான லீடர்? அதுக்கு லீடர் இருக்கார்கள், போதகர்கள் இருக்கார்கள், நான் இல்லை என்று கூறவில்லை. கிறிஸ்து தான் உங்களுக்கு போதகர். நீங்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுங்கள், நீங்கள் அவரை பிடித்துக் கொள்ளுங்கள்னு சொல்றவன் தான் வந்து லீடர். அப்படிப்பட்ட லீடர்களை நீ வாழ்த்துதல் கூறுங்கள் என்று கூறுகிறார். நீங்க ஏன் கூட வாங்க, நீங்க வார வாரம் ஏன் சர்ச்சுக்கு வரணும், எனக்கு நீங்க அடிமையா இருங்கன்னு சொல்றவன் வந்து அந்தி கிறிஸ்தவன். லீடருங்கிற கேட்டகரியே கிடையாது, அவன் மூப்பனும் கிடையாது, அவன் போதகனும் கிடையாது. அதனால் தயவு கூர்ந்து கிறிஸ்தவ விசுவாசிகளை சத்தியத்துக்கு திரும்புங்கள், சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட நய வஞ்சகத்தையும் உலகம் காண்பிக்கிற கிறிஸ்டியானிட்டியும் தயவு கூர்ந்து பின்பற்றிவிட்டு ஏமாறாதார்கள். கிறிஸ்து வேதத்தை எடுத்து தியானியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.